நம் அனைவருக்குமே அடுத்தவர்களோடு ஒப்பிடுவது பிடிப்பதில்லை. ஆனால் நாம் எப்போதுமே யாரையாவது யாரோடாவது ஒப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய ஒப்பீடு நம்மிலிருந்து தொடங்குகிறது. ஒருவரை உயரம் என்று சொன்னாலோ குள்ளம் என்று சொன்னாலோ நம்மை அளவுகோலாக வைத்துக் கொண்டுதான் அதை சொல்கிறோம். நம்மை விட உயரமாக இருந்தால் உயரம் என்றும், நம்மை விட குள்ளமாக இருந்தால் குள்ளம் என்றும் கூறுகிறோம். நிறத்தின் அடிப்படையில் கூட அப்படி நாமே அடிப்படையாக இருக்கிறோம். எத்தனையோ நவீன கருவிகள் வந்தாலும் கூட பூவை வாங்குகிற போது முழம் போட்டுத்தான் வாங்குகிறோம். அவ்வாறு பூவை அவர்கள் முழம் போடுவது போது அளக்கப்படுவது பூ மட்டுமல்ல, கையும் தான் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இயற்கை ஒருபோதும் ஒப்பிடுவதில்லை. அது தன்னை எப்படியும் மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. கடவுள் ஒரு மாயை என்கிற நூலில் richard dawkins குறிப்பிடுகிறார், இயற்கை ஒரு கஞ்சத்தனமான காசாளர், அது ஒரு நொடியை கூட வீணாக்குவதில்லை என்று. இருத்தல் ஒவ்வொரு நொடியிலுமே மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறது. ஒரு நிமிடத்திற்கு முன்னால் இருந்த இருத்தல் இன்று இல்லை, இப்போது இல்லை. அடுத்த நொடியில் இருக்க போகிற இருத்தலுக்கும் இந்த நொடியில் இருக்கிற இருத்தலுக்குமே வேறுபாடு இருக்கிறது. நாம் மற்றவர்களோடு ஒப்பிட்டுக் கொண்டே இருக்கிறோம் என்பதை பற்றி நுட்பமாக bharathiyar ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையில் அவர் மேற்கத்திய நாடுகளில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுடைய கண்ணீர் துளிகளையும் கலந்து எழுதியிருக்கிறார். நிறத்தின் அடிப்படையில் ஏற்படுகிற வேறுபாடுகளை சுட்டிக்காட்டுவதாக அந்த கவிதை இருக்கிறது. நீங்கள் நாய்களை பார்த்தால் தாய் நாயைப் போலத்தான் குட்டிகள் இருக்கும். குறிப்பிட்ட ரகத்தில் இருக்கிற நாய்கள் போடுகிற குட்டிகள் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பூனைகள் அப்படி அல்ல, வெவ்வேறு விதத்தில் அது குட்டிகள் போடும். பூனைகள் எவ்வாறு குட்டி போடுகின்றன என்பதை துல்லியமாக பார்த்து அந்த வளர்ப்பு மிருகத்தை உவமையாக்கி உலக உண்மை ஒன்றை உரைப்பதற்கு bharathiyar போல உற்று நோக்குகிற ஒரு கவிஞரால் தான் முடியும். அந்த கவிதை, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றத பூனை பேருக்கொரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, பசும் பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் இவை யாரும் ஒரே தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றமென்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை உண்டோ? எண்ணங்கள் செய்கைகள் யாவும் இங்கு யாவர்க்கும் ஒன்றென காணீர் என்று bharathiyar குறிப்பிடுகிறார். இதிலே bharathiyar குறிப்பிடுவது நம் நாட்டிலே இருக்கிற சாதி வேறுபாடுகளை மட்டுமல்ல, அவர் இன வேறுபாடுகளையும் குறிப்பிடுகிறார். அவர் எழுதிய போது இன வெறி உலகத்தில் உச்சமாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதால் தான் நிறத்தின் அடிப்படையில் ஏற்படுகிற வேறுபாடுகளை பற்றி bharathiyar குறிப்பிட்டார். ஆப்பிரிக்க மக்களை தங்களுடைய பண்ணையில் வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் நாட்டிற்கு சென்று கொத்து கொத்தாக பிடித்து வந்து அவர்களை சங்கிலியால் பிணைத்து கப்பல்களில் பயணம் செய்ய வைத்து நடுவழியில் அவர்கள் உயிர்கள் போனாலும் பரவாயில்லை என்று நினைத்து தங்கள் இடத்திற்கு எடுத்துச் சென்று பற்களையும் எலும்புகளையும் தட்டி பார்த்து பிராணிகளைப் போல அவர்களை சந்தைகளில் விற்று அவர்களை வாங்கி வந்து சவுக்கடி கொடுத்து சக்கையாக பிழிந்து சர்க்கரையை உற்பத்தி செய்தவை அந்த மேலை நாடுகள். அதை பற்றித்தான் மிகவும் வருத்தத்துடன் bharathiyar குறிப்பிடுகிறார். அதுவும் இதே போல அமெரிக்காவிலே நடந்த அந்த வேற்றுமையும் இன வேற்றுமையும் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இனத்தின் பெயரால் ஏற்பட்டது அந்த கொடுமைகள். அமெரிக்காவினுடைய பூர்வீக குடிகளாக இருந்த செவ்விந்தியர்கள் தங்களுடைய இடத்திலிருந்தே வாழ்வாதாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை சுரண்டப்பட்டு நிலங்கள் சூறையாடப்பட்டு 60,000 மக்கள் அங்கிருந்து குடிபெயர்த்தப்பட்டார்கள். அதை வரலாறு கண்ணீரின் கால்தடங்கள் என்று பதிவு செய்து கொண்டது. இவையெல்லாம் நிறத்தின் அடிப்படையில், ஒப்பீட்டின் அடிப்படையில் ஏற்பட்ட கொடுமைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.